அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் தேய்பிறை அஷ்டமி. கடன்கள் அடைவதற்கு தேய்பிறை அஷ்டமி நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நிறைய சகோதரிகள் நாங்கள் ரொம்பவே கிராமத்தில் இருக்கிறோம், எங்கள் ஊரில் வந்து கோவிலே கிடையாது, அதுலேயும் பைரவர் கோவிலே கிடையாது, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதாவது நாங்கள் வந்து ரொம்ப கடன் தொல்லையால் அவஸ்தைப்படுறோம், நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். அதற்காக பெரிய பெரிய சிலைகள், பெரிய பெரிய படங்கள் வாங்கி வச்சு பூஜை செய்யணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய படம் சின்னதாக வந்து கடைகளில் விற்கும். அவருடைய மனைவியோடு கையில் வந்து கலசம், அதில் மகாலட்சுமி தாயாரோடு இருப்பார். அவரை வந்து வச்சுட்டு இந்த மாதிரி கோவில் இல்லை, அஷ்டமிகளில் அவருக்கு ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாங்கி வச்சு பூஜை செய்யலாம். அல்லது எந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊரில் தெரு நாய்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அந்த நாய்களுக்கு உணவளிக்கலாம். இதுவே ஒரு பெரிய பைரவர் வழிபாடு அப்படின்னு வந்து நாம் சொல்லலாம். பைரவர் இல்லை அப்படின்னா சனீஸ்வர பகவானையும் நாம் வந்து அந்த அஷ்டமிகளில் வழிபாடு செய்யலாம். இந்த மூன்று ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறேன். அதாவது நாயை வந்து வழிபாடு செய்யலாம், அதாவது உணவளிக்கலாம். அது எப்படி செய்யணும் அப்படின்றத நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். சுருக்கமாக இதுலேயும் நான் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர், அப்படி இல்லைன்னா சனீஸ்வர பகவான், அப்படியும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து வன்னி மரத்தையே வந்து பூஜை செய்யலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் நாம் வந்து பூஜை செய்யும்போது பைரவருடைய அனுகிரகம் அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். பைரவர் கோவில் இருந்தால் அங்கே வந்து வேப்ப எண்ணெயில் சிகப்பு துணியில் முப்பத்தஞ்சு மிளகை கட்டி அந்த வேப்ப எண்ணெயில் வச்சு ஒரே ஒரு தீபம் கூட நீங்கள் ஏற்றி பைரவரை எட்டு முறை பிரதட்சணம் செய்து பைரவ அஷ்டகத்தை படிக்கும்போது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது அடையும், அதில் சந்தேகம் கிடையாது. இந்த மாதிரி எங்களால் செய்ய முடியல அப்படின்னா தெரு நாய்களுக்கு சப்பாத்தி, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து வடையை செய்து வைப்பதின் மூலமாக கூட, அல்லது பிரெட் அல்லது பிஸ்கெட் இதை வந்து நாம் கொடுப்பதின் மூலமாக கூட பைரவருடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நாம் பெறலாம். அல்லது வன்னி மரத்தை காலை நேரத்தில் அஷ்டமி என்று தண்ணீர் ஊற்றி எட்டு முறை வலம் வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு நாம் வந்து செய்துட்டு வரலாம். அல்லது சனீஸ்வர பகவானுக்கு அஷ்டமியில் நாம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடும் செய்யலாம். இது வந்து பைரவர் கோவில் இல்லாதவர்களுக்கு. கோவில் இருந்தால் அங்கே பூசணி தீபம் ஏற்றலாம், பாகற்காய் தீபம் ஏற்றலாம், அல்லது தேங்காய் தீபம் ஏற்றலாம்.
பாகற்காய் தீபம்லாம் ஏற்றினா எங்கள் கோவிலில் வந்து ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னா, வீட்டிலையே நீங்கள் ஒரு தட்டு எடுத்து அதில் குங்குமம் போட்டு தண்ணீர் விட்டு கரைச்சிட்டு அதில் வந்து பாகற்காயை வச்சு தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா எட்டு அகல்கள் வச்சு அதில் தீபம் ஏற்றி அந்த தட்டையே எட்டு முறை வலம் வந்த பிறகு அந்த தட்டை கொண்டுட்டு போயிட்டு உங்கள் வீட்டினுடைய நிலைவாசலில் அல்லது துளசி செடிக்கிட்ட வைக்கலாம். இந்த மாதிரி செய்தால் கூட பைரவருடைய அனுகிரகம் கிடைச்சி கடன்கள் முழுவதும் அடையும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா கடன் வாங்கிட்டு அந்த கடனை வந்து எப்படி நாம் திருப்பி தருவோம் அப்படின்ற ஒரு ஒரு அதாவது ஒரு கிளாரிட்டியே இல்லாத இருப்பாங்க. அது இல்லைன்னா வட்டியும் கட்ட முடியாத இருப்பாங்க. இப்பேற்பட்டவர்கள் வந்து பைரவ வழிபாடை தொடர்ந்து வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமிகள், சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாட்களில் தொடர்ந்து இவரை வந்து வழிபாடு செய்யும்போது, அதிலேயும் இந்த மிளகு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும்போது அந்த கடனுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியை இந்த பஞ்சபூதங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நம்பிக்கை, பக்தி, விடாமுயற்சி தொடர்ந்து செய்யணும். ஒரு பூஜையை செய்யும்போது நிறைய இடர்பாடுகள் அப்படின்றது வரும். அந்த பூஜை வந்து நமக்கு பலனை தருகின்றது அப்படின்றத நாம் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இடர்பாடுகள் வரணும். அப்படி வந்தால் தான் நாம் வந்து இந்த பூஜை நமக்கு ஏதோ ஒரு பலனை தரப்போகுது அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாம். அதனால் இடர்பாடுகள் வருது பார்த்தீங்களா, அப்போ வந்து நாம் அதை விட்டுடுவோம். அதுதான் நாம் செய்கின்ற தவறு. ஆனால் விடக்கூடாது. கலி புருஷனுடைய வேலையே அதுதான், நாம் செய்கின்றதை தடுப்பது. ஆனால் தடுக்காமல் நாம் வந்து மறுபடியும் மறுபடியும் செய்யும்போது அந்த பூஜை நமக்கு பலனை தரும். அதில் சந்தேகம் கிடையாது. அப்படி நாம் செய்யும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த பூஜையால் நன்மை கிடைக்கும். ஒரு பூஜையை செய்யும்போது நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் செய்கிறோம். ஆனால் அதனுடைய முடிவில் நமக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்கல அப்படின்னா நம்ம வருத்தப்படக்கூடாது. அடுத்ததை நாம் செய்ய ஆரம்பிக்கணும். இப்படி தொடர்ந்து செய்து கொண்டு வரும்போது கண்டிப்பாக எல்லா பூஜைகளினுடைய பலனும் ஒரு நாள் நம்மை தேடி வந்து நமக்கு பலனை தரும். அதனால் கடன் இருக்கக்கூடியவர்கள் முக்கியமாக முப்பத்தி ஐந்து மிளகை சிகப்பு துணியில் கட்டி மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே அந்தி சாய்ந்த பிறகு கொஞ்சம் இருட்டு சூழ்ந்த நேரத்தில் பைரவர் கோவிலில் வேப்ப எண்ணெயில் தீபத்தை ஏற்றுங்க. கண்டிப்பாக கடன்கள் அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.